முதல் எதிரி யார்? விதைத்தது எல்லாம் மண்ணை பார்த்து பயந்தால் மரமாக முடியாது. இருளாக இருக்கிறது என்று நிலா பயந்தால் ஒவ்வொரு நாளும் நமக்கு அமாவாசைதான். கீழே விழுந்து விடுவோம் என பறவைகள் நினைத்தால் சிறகை விரித்திருக்க முடியாது. எரிந்து விடுவேன் என நெருப்பு பயந்திருந்தால் தீயே கிடைத்திருக்காது. நனைந்து விடுவோம் என மழை பயந்திருந்தால் மழையே கிடைத்திருக்காது. இவ்வளவு ஏன், வலிக்கும் என்று உன் தாய் நினைத்திருந்தால் இந்த உலகில் நீயே கிடையாது. பயம் என்ற விதையை முளைக்க விடாதே, அது மரமாகி உன்னை முயற்சி செய்ய விடாது. பயத்தை வளர்த்த பாவத்திற்கு அவமானத்தையும் அலட்சியத்தையும் உனக்கு பெற்றுத்தரும். இப்போது சொல்லுங்கள், யார் உங்கள் முதல் எதிரி?